ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம காலர் வந்து பாடி பீஸில் எப்படி அட்டாச் பண்ணுறதுன்ட்டு காலர் தைச்சி ஃபஸ்ட்டே நான் வந்து காலர் கேன்வாஸ் அயன் பண்ணி காலர்லாம் தைச்சி வச்சுக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ நேரத்தில் தைக்கிறேன்ட்டு. இது அப்படியே ஃபுல்லாக எடுத்த வீடியோ தான், கட் பண்ணி எடுத்த வீடியோ இல்லை. ஃபஸ்ட்டு வந்து காலரு கீழே வந்து அடி பீஸ் வச்சுக்கணும். பைண்டு பீஸ்க்கு அடி பீஸ் வச்சுக்கிட்டு மேலே வந்து கேன்வாஸு காலர் வந்து அயன் பண்ணியிருக்கிறத வந்து நான் மேல் பக்கம் பார்த்த மாதிரி நம்ம பக்கம் பார்த்த மாதிரி வச்சுக்கணும். அதை வச்சுக்கிட்டு பைண்டு பீஸை வந்து அயன் பண்ணியிருக்கிற பீஸை வந்து அர்க்காட் போட்டு காலருக்கும் அர்க்காட் போட்டுக்கணும், பைண்டு பீஸ்க்கும் அர்க்காட் போட்டுக்கிட்டு சென்ட்ரு பார்த்து வச்சு நம்ம அப்படியே ஒரு தையல் பைண்டு பீஸ் வளைஞ்சி கொடுக்கும். அதனால் அந்த வளைஞ்சி கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரி காலர் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம தைச்சிக்கணும். நம்ம வந்து காலரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும், பைண்டு பீச்சை பீஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னாக்கா பைண்டு பீஸ் வந்து வளைஞ்சி வரும், ஒரு ஷேப்பு பாருங்க கொடுக்குது அது. அதனால் காலர் வந்து கொடுக்காது. அதனால் கா அப்போ தான் க நல்லா ஃபினிஷிங் வந்து கரெக்டாக உட்காரும். வந்து பாருங்கள் காலர் வந்து தைச்சிட்டேன் பாருங்கள். ஒரு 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 நிமிஷத்துலேயே தைச்சிட்டேன் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டே காலரு இதெல்லாம் வந்து நம்ம அடித்து நம்ம திருப்பி வச்சுக்கிட்டோம்னாக்கா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் வந்து பாடி பீஸில் வந்து அட்டாச் பண்ணுறேன். இது வந்து சின்ன ஷர்ட்டு தான், பன்னெண்டு வயசு பத்து வயசு பசங்க போடுறது. இது வந்து திசு சர்ட்டை, ஒட்டிக்க கட்டிக்க வேஷ்டி வருதுல்ல அந்த சட்டையில் வரும். அந்த வேஷ்டி கூட இந்த ஷர்ட்டு வரும். இது ஒரு வந்து ப்ளூ கலர் ஷர்ட்டு மாதிரி கலர் பாருங்கள், இதே கலர் தான், சேம் கலர், வீடியோவில் வர கலரே தான் இருக்குது. நல்லாயிருக்கும் ஷர்ட்டு தைக்கிறது, போடுறதுக்கு பசங்க போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போல்லாம் அதுதான் ட்ரெண்டாக போயிட்டுருக்கு, அதுதான் நான் தைச்சிட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ நேரத்தில் சீக்கிரமாக தைச்சிட்டேன்ட்டு. ஒரு மூ மூணு செகண்ட் மூணு நிமிஷத்துலையே அந்த கா காலரை தைச்சி பைண்டு பீஸ் கூட இது கா ஷர்ட்டு கூட அட்டாச் பண்ணிட்டேன். அது வந்து நம்ம தைக்கும் போது காலர் பாடி பீஸ் கூட தைக்கும் போது கொஞ்சம் ஒரு நூல் வந்து உள்ளார தள்ளி காலரை வைக்கணும். அப்போ தான் அந்த கைடு தள்ளும் போது தள்ளும் போது அந்த ஒரு நூல் முன்னாடி வந்துடும். அந்த முனை தைக்கும் போது மட்டும் அந்த மூக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த மூக்கு மட்டும் வராத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அப்போ தான் அந்த ஃபினிஷிங் வந்து கரெக்டாக உட்காரும். இல்லைன்னா வந்து ஷர்ட்டு வந்து காலர் நல்லா இருக்காது, தைக்க போடுறதுக்கு நல்லா இருக்காது. வந்து சுருக்கம் இல்லாமல் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டு தைக்கும் போது இப்போ ஸ்டார்டிங்கை வச்சு தைச்சிட்டு சென்ட்ரு அர்க்காட்டு காலருக்கும் பாடி பீஸுக்கும் சென்ட்ரு அர்க்காட்டை பிடிச்சி மறுபடியும் அது வரைக்கும் தைச்சிட்டு மறுபடியும் லாஸ்ட் அர்க்காட்டை லாஸ்ட்டு காலரு அந்த முனையை பிடிச்சி தைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். க்ளோசிங் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும்.
பாருங்கள், தைச்சி முடிச்சிட்டேன். அவ்வளோதான், ஒரு மூணு நிமிஷத்துலேயே தைச்சி முடிச்சிட்டேன். பின்னாடியும் சுருக்கம் இல்லாமல் இருக்கணும். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. டாட்டா பாய்.